ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், மாலை நேரத்தில் இந்த பொருட்களை தானம் கொடுத்தால் வறுமை நிலை ஏற்படுமா, என்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்து கலாச்சாரத்தில் தானம் வழங்கினால் நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லி கூறுவார்கள். இதனால் பிறந்த நாள், கல்யாண நாள் அல்லது முக்கிய விசேஷ நாட்களில் தானத்தை வந்து வழங்குகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாரும் ஏதாவது ஒரு பொருட்கள் இல்லைன்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரரிடம் வாங்கி கொள்வார்கள். அப்படி வந்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்லாமல் வந்து கொடுக்கக்கூடிய பழக்கம் நிறைய நபரிடம் வந்து இருக்கிறது. அப்படி நீங்கள் கொடுக்கும் நேரமானது மாலை நேரமாக இருக்கக்கூடாது. மாலை நேரத்தில் சில பொருட்களை தானம் வழங்கக்கூடாது என்றது வந்து ஆன்மீகத்தில் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அவை என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சூரியன் மறைந்த பிறகு நாம கொடுக்கக்கூடிய பொருட்கள் சில பொருட்களை வந்து தானமாக கொடுத்தோம்னு சொன்னால் லக்ஷ்மி தேவி கோபம் அடைவாள் என்று ஆன்மீகத்தில் வந்து கூறப்படுகிறது. லக்ஷ்மி தேவி கோபம் அடைந்தால் வந்து வீட்டில் வறுமை நிலை ஏற்படும். எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் அதனை வந்து சேமிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பணம் அல்லது தங்கத்தை மற்றவர்களுக்கு பொழுது போன நேரத்தில் தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டில் செல்வ நிலையானது வந்து குறையும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அதனால் வந்து இந்த பொருட்களை வந்து தானமாக வழங்கக்கூடாது. மற்றது சூரியன் மறையும் நேரத்தில் யாராவது வந்து அரிசி அல்லது தானிய வகைகள் ஏதாவது ஒன்றை வந்து கேட்டாலும் நீங்கள் கொடுக்காதீங்க. ஏனென்று சொன்னால் இதனை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களிடம் வந்து பணவரவு வந்து காணப்படாது. நீங்கள் வந்து மசாலா பொருட்களை வந்து மற்றவர்களுக்காக தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னாலும் உங்கள் வீட்டில் உள்ள அமைதியானது சீர்குலைந்து போகிவிடும். அதனால் வந்து நீங்கள் மசாலா பொருட்களை வந்து மாலை நேரத்தில் தானமாக கொடுத்து விட்டுறாதீங்க. நீங்கள் வந்து எண்ணெய் பொருட்களை வந்து மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள் உறவுகளில் வந்து நல்லுறவு பராமரிக்கப்படாது. அதனால் வந்து உங்களிடம் யாரேனும் எண்ணெய் பொருட்கள் வந்து கேட்டால் அவர்களுக்கு கொடுப்பதை வந்து தவிச்சு விடணும். உப்பு வந்து ஆன்மீகத்தில் மகாலட்சுமியின் உருவமாக பார்க்கப்படுகிறது இல்லையா? அதனால் தான் வந்து இதை குறையாமல் பார்க்கணும் என்று ஆன்மீகத்தில் கூறுவார்கள். அப்படி இருக்கையில் நீங்கள் உப்பை வந்து பொழுது போன நேரத்தில் வந்து தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கிறவர்களிடம் வந்து சண்டை ஏற்படும், உறவுகளுக்கிடையே வந்து நல்லுறவு வந்து பராமரிக்கப்படாது. இப்போ வாங்க ஏன் மாலை நேரத்தில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்மீகத்தில் நான் சொன்ன மாதிரி பொருட்களை தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் உள்ள செல்வ நிலையானது குறைய ஆரம்பிக்கும். மேலும் வீட்டில் உள்ள அமைதி நிலையானது குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல்கள் நீங்கி எதிர்மறை ஆற்றல் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது போன்ற காரணங்களால் தான் வந்து மாலை நேரத்தில் பணம், உப்பு, மசாலா இந்த மாதிரி பொருட்கள் போன்றவற்றை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.